நம்ம ஒண்ணு சொன்னோம்னா நமக்கு அடுத்தது ஒண்ணு சொல்லுவான், அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்லுவான், அப்படியே மாறும். கரெக்டா? இதான் நாலு பேர் நாலு விதமாக பேசுறது. பாப்போம் இவங்க கரெக்டா பேசுறாங்களா இல்ல இவங்களும் நாலு விதமா பேசுறாங்களா பாப்போம். சரியா? சரி, இவங்க அதை படிச்சுட்டு இவங்க சொல்லுவாங்க. சரியா? இவங்க திரும்பி இவங்கள சொல்லுவாங்க, இவங்க திரும்பி அங்க சொல்லுவாங்க. கடைசியில் உள்ள ஆள் கரெக்டா சொல்லிட்டாங்கன்னா மதிப்பெண், இல்லைன்னா இல்ல.
சுத்தி சுத்தி அஞ்சு பேர் இருக்காங்களேடா.
சரி, இது உங்களுக்கு ஒரு போட்டி போகும். என்ன போட்டி? இவங்க என்ன நடிக்கிறாங்கிறதே சரி, என்ன சொல்றாங்கிறத நீங்க பைபிள புரட்டி எடுக்கணும். ஒரே நிமிஷம் தான். அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள யாரு கரெக்டா அந்த வசனத்தை எடுத்து வாரீங்களோ அவங்களுக்கு பரிசு. ஓகே சரியா? பைபிள் இருக்காங்க, கையில பைபிள் வச்சுருங்க. பைபிள் இல்லாத ஆளு அக்கமாத்த வாங்கிக்கங்க. ஆமா, அவ்வளவுதான். டக்கு டக்குன்னு போகணும். இது ஒரு டைம் இருக்காங்க. ஏமா ரெண்டு நேரம் சொல்லணும்னா அவ்வளவுதான். போட்டு நெக்ஸ்ட். ஓகே, அவ்வளவுதான். ஆ சரி, அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஆ இவங்க சொல்றது கரெக்டா பாத்துக்கிட்டோம்னா
எல்லா மனிதரும் வீட்டுக்கு வராதே,
எல்லா மனிதரையும்
வீட்டுக்கு வீட்டுக்கு வராதே, வீண் சுற்று.
ரைட், எல்லா மனிதரையும் வீட்டுக்கு அவ்வளவுதான், அவ்வளவுதான் வந்திருக்கு. சரியா? ஆக்சுவலா எல்லா மனிதரையும் உன் வீட்டுக்கு அழைத்து வராதே, இரண்டகர் பல சூழ்ச்சிகள் செய்வார். இப்போ உங்களுக்கான நேரம், நீங்க உட்கார்ந்துடலாம். சரியா? இப்போ உங்களுக்கான நேரம் என்ன செய்யணும்? இந்த வசனத்தை தேடி கண்டுபிடிச்சி வரணும். உங்களுக்கும் ஒரு நிமிடம் டைம். சரியா? Your time start now. எல்லா மனிதரையும் உன் வீட்டுக்கு அழைத்து வராதே, இரண்டகர் பல சூழ்ச்சிகள் செய்வார். இரண்டகர் பல சூழ்ச்சிகள் செய்வார்.
உங்க பைபிளை வேணா அங்க கொடுத்து வைங்க. யாராவது தெரிஞ்சாங்கன்னா கொடுத்து எடுத்து வைங்க. சரியா? உங்க பைபிள், உங்கள் பைபிளை அவங்கள்ட்ட கொடுத்து எடுத்து வைங்க. சரி, பைபிள் வாங்கிக்கோங்க. முடிஞ்சா டைம்? ஆ சரி, எடுத்தீங்களா? யாரும் யாரும் எடுக்கலையா? சரி, your time up. முடிஞ்சு. ஆ கேம் ஸ்டார்ட். அவ்வளவுதான், ரெண்டு நேரம் சொல்லணும், ரெண்டே நேரம் தான் சொல்லணும். சரியா? Two times only. ஆ பரவாயில்லையே, பைபிள் நிறைய இருக்கு சார். ஆ சூப்பர். எல்லாம் ரெடியா இருக்கானா? எல்லாம் ரெடியா இருங்க. ஓகே, சீராக்கி ஞானம் மட்டும்தான் வரும். சரியா? ரைட், ரெண்டு நேரம் சொல்லிட்டீங்களா? ரெண்டு நேரம் தான் சொல்லணும். சரியா? டூ டைம்ஸ் சொல்லிட்டியா? ரைட், முடிஞ்சா?
ஆண்டவர் தலைவராக இருக்கிறார். ஆண்டவர் நடு சார்பாக இருக்கிறார்.
ரைட், இதான் நாலு பேர் நாலு தான் பேசுறது. என்ன? ஆண்டவர் என்ன சொன்னீங்க?
தலைவராக இருக்கிறார்.
ஆண்டவர் தலைவராக இருக்கிறார்,
நடு ஆண்டவர் நடு சார்பாக.
நடு சார்பராக இருக்கிறார். ஆக்சுவலா என்னன்னா, ஆண்டவர் நடுவராக இருக்கிறார், அவரிடம் ஒரு தலை சார்பு என்பது கிடையாது, ஒரு தலை சார்பு என்பது கிடையாது. ஆண்டவர் நடுவராய் இருக்கிறார், அவரிடம் ஒரு தலை சார்பு என்பது கிடையாது. சரியா? இதான் வசனம். உங்க டைம் ஸ்டார்ட் now. நீங்க உட்காருங்க. அடுத்த டீம் கம் ஆன். நடுவராய் இருக்கிறார், அவரிடம் ஒரு தலை சார்பு என்பது கிடையாது. பைபிள லேசா படிச்சது வச்சுக்கோங்களேன், ஈஸியா இருக்கும் தெரியுமா? ஏன்னா அதான் பிரச்சனை, படிக்கவே இல்லாம எப்படி எடுக்க முடியும்? ஹெட்டிங்க பார்த்தா கூட தெரிஞ்சிடும். சரி, ரெடியா?
டைம் அப். முடிஞ்சான். கண்டுபிடிக்கலையா? சரி, உங்களுக்காக லாஸ்ட்ல ஒரே ஒரு ஆப்ஷன் தருவேன், அப்ப பாப்போம், அது வரைக்கும் பாப்போம். சரி, ஓகே. இப்போ இந்த கேள்வி. Okay, your time start now. போய்கிட்டு இருக்கு. ரெண்டு நேரம் தான், ரெண்டு நேரம் சொல்லணும், சரியா? ம், போட்டு அடுத்து நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்களாம். நீங்க நாலு நாலு பேரை கூடி பேசுறீங்க, அப்படிதானே? ஒண்ணுலே இருக்கீங்க என்னால. சரி, உங்களுக்கு ஒரு குழு கொடுக்குறேன், சரியா? ஓகே. அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி இரண்டு முடிய, சரியா? சவுண்ட் போடக்கூடாது, பேப்பர் சத்தம் மட்டும்தான் கேட்கணும். ஆ சாரி, மறந்துட்டோமா.
மூடனின் அறிவு குழி போன்றது, அதைத் தடுக்க முடியாது.
மூடரின் அறிவு குழி போன்றது, அதை தடுக்க முடியாதாம், சரியா? இவங்களுக்கு இதை யார் சொல்லிருப்பா நம்ம ஒரு ஆராய்ச்சி பண்ணுவோம், சரியா? நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க என்ன சொன்னீங்க?
மூடனின் அறிவு குழி போன்றது, அதைத் தடுக்க முடியாது.
Very good. நீங்க என்ன சொன்னீங்க?
மூடனின் அறிவு குழி போன்றது, அதனை தடுக்க முடியாது. மூடனின் அறிவு குழி போல்
ஆரம்பத்துக்கே வந்துருவோம்ல.
மூடரின் உள்ளம் ஓட்டை கலன் போன்றது, அதில் எவ்வகை அறிவும் தங்கி நிற்காது.
ஆக கல்பிரிட்டை கண்டுபிடிச்சிட்டோம். யார் அது? Okay, very good. Right. கலன் போன்றது, அதில் எவ்வகை அறிவும் தங்கி நிற்காது. Your time start now. மூடரின் உள்ளம் ஓட்டை கலன் போன்றது, அதில் எவ்வகை அறிவும் தங்கி நிற்காது. அடுத்தபடி யாரு? ஆ ஓடியா ஓடியா கண்டுபிடிச்சா ஓடியா கண்டுபிடிச்சா ஓடியா. Very good. சீராக்கி ஞானம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். உங்களுக்கு ஒரு கலர் பென்சில் யார் கொடுப்பா? வாங்க என்பவர்கள் கொடுப்பாங்க. Thank you. மூணாவது குழு ஆரம்பிச்சாங்க சரியா? சரி, இப்ப அடுத்து அடுத்த குழு அடுத்த குழு சரியா? முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் சரியா? ஆமா, ரெண்டு என்ன டூ டைம்ஸ் சொல்லணுமா? மத்தவங்க அமைதியா இருங்க ப்ளீஸ். ஓய்,
திருச்சட்டத்தை நம்புவோர் கட்டளைக்குரியவர், ஆண்டவரை நம்புவோர் நம்பிக்கைக்குரியவர்.
திருச்சட்டத்தை நம்போ கட்டளைக்கு உரியவரா?
திருச்சட்டத்தை நம்புவோர் கட்டளைக்குரியவர், ஆண்டவரை நம்புவோர் நம்பிக்கையுரியவர்.
உடைய கட்டளைகள் ஆண்டவர்
நிறைய மாதிரி.
திருச்சட்டத்தை நம்புவோர் கட்டளைகளுக்கு பணிந்து நடப்பர். ஆண்டவருக்கு நம்புவோர்.
ஓகே, அப்ப முதல் மட்டும் தான் கரெக்டா இருக்கு, சரியா? திருச்சட்டத்தை நம்புவோர் கட்டளைகளுக்கு பணிந்து நடப்பர், ஆண்டவரை நம்புவோருக்கு இழப்பு என்பதே இல்லை. ஒரு ஆள் ஒரு பைசா வாங்கினா போதும், சரியா? ரைட். ஆ உட்காரு உட்காருங்க. அடுத்த டீம் கமா, சீக்கிரம் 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 சீக்கிரம், ஓடியா ஓடியா. நீ எந்த அளவுக்கு அவங்ககிட்ட இதானு கேட்கக்கூடாது, நீங்க தான் சொல்லணும். திருச்ச அப்ப பிரைஸ் கிடையாது. அவன் கரெக்டா எடுத்துட்டான், ஆனா சொல்ல தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன செய்ய? வாங்க எங்க சொல்லுங்க.
முப்பத்தி மூணு இருபத்தி நாலு.
முப்பத்தி மூணு இருபத்தி நாலா அப்படியே இருக்கு. ஆமா, முப்பத்தி மூணு இல்ல, முப்பத்தி மூணு இந்த இருக்கு. போங்க. நீங்க நீங்க முப்பத்தி மூணு இருபத்தி நாலா? அது எல்லாரும் கரெக்டா எடுத்துறாங்க, ஆனா சொல்ல தெரிய மாட்டேங்குது. முப்பத்தி மூணுங்கிறது இதுல இருந்து ஆரம்பிக்குது. போங்க. ஓகே, டைம் முடிஞ்சு. Thank you. முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு, சரியா? முப்பத்தி மூணுங்கிறது கீழே இருக்குது, புரிஞ்சா? ஆஹ் அப்ப என்ன செய்யணும்? முதல்ல அதிகாரத்தை எங்க இருக்குன்னு படிக்கணும், தெரியும். சரி நீ பாப்பா. சரி, குழு வரும் வரும். சரி, அப்ப இனிமே அதிகார வசனம் எடுத்து தெரிஞ்சுட்டா தெரிஞ்சுட்டா ரைட்டா? ரைட். பரிசு வாங்குறவங்க கொஞ்சம் சரியா? பரிசு வாங்காதவங்களுக்கு அடுத்த வழி கொடுக்கலாம். Okay, right. ரெண்டு நேரம் தான் சொல்லணுமா? Two times only. Right. இப்ப அடுத்த குழு சீக்கிரம் கண்டுபிடிச்சிருக்கீங்களா? கொஞ்சம் பெருசா இருக்குமா? முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து முடியும். அடுத்தது ஒரு குழு பேலன்ஸா முடிஞ்சா? முடிஞ்சுதுன்னா சரி.
குழந்தைகளின் நற்பெயர் கலையா?
குழந்தைகளே, நற்செய்திகளை அமைதியாக கடைபிடியுங்கள்.
பரவாயில்ல, இது கடைசியில தான் மாறி இருக்கும். சரி, ஓகே, உட்காருங்க. Please sit your. உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். குழந்தைகளே, நற்செய்தியை அமைதியாய் கடைபிடிங்கள். குழந்தைகளே, நற்பயிற்சியை அமைதியாய் கடைபிடியுங்கள். அம்மா, வீட்டுக்கு போறவங்களுக்கு ஜூஸ் கொடுத்துருங்க. ஒரு நாள் கிளம்பு. சரி, இவர் என்னாச்சு? சீக்கிரம் சீக்கிரம், ஓடியா ஓடியா, பாஸ்ட்.
சீராக்கின் ஞானம் நாற்பத்தி ஒன்று பதினான்கு.
வெரி குட், நாற்பத்தி ஒன்று பதினான்கு சரியான பதில். அடுத்து வேற ஓகே, கலாகன் ஆசிரியர் கலாகன் அவர்கள் பரிசு வழங்குகிறார். ஓகே, கைதட்டுங்கம்மா. என்னம்மா?